வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இந்த பதிவில் குலதெய்வம் தெரியாதவர்கள் எப்படி குலதெய்வத்தை வரவழைப்பது, குலதெய்வம் யார், எந்த கோவில், எந்த ஊர், எந்த விஷயம் தெரியவில்லை, ஆனால் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றவர்கள் என்ன விஷயங்களை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுடைய குலதெய்வம் தான் இருக்கும் இடத்தை மற்றவர்கள் மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயத்தின் மூலமாக, கனவின் மூலமாக இந்த குலதெய்வம் இங்கே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சில விஷயங்களை தானாகவே வந்து தரும். இதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். குலதெய்வம் பற்றி எந்த விஷயங்களும் உங்களுக்கு தெரியவில்லை. இப்போ வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்களுக்கும் தெரியலை. அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்களே தாத்தா பாட்டியே வந்து குலதெய்வ வழிபாட்டை மறந்து இருக்கின்றார்கள். இப்போ வீட்டில் வந்து கொஞ்சம் பிரச்சனையாகவே இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. வயசு பிள்ளைகளுக்கு நல்ல விஷயங்கள், சுப காரியங்கள்னு ஒன்றுமே செய்ய முடியல, ஒரு தடுமாற்றமான ஒரு நேரமாக இருக்குது. ஜோசியர்கிட்ட போனால் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன செய்யலாம்? பரம்பரை பரம்பரையாக உங்களுடைய மூதாதையர்கள், தாத்தா அல்லது கொள்ளு தாத்தா, இந்த மாதிரி உங்களுடைய மூதாதையர்கள் எந்த ஊரில் வாழ்ந்தார்கள், முக்கியமாக அப்பாவினுடைய சொந்த மண், சொந்த ஊர், இந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. இந்த கிராமத்தில் எந்த வீட்டில் நீங்கள் வசிச்சிங்களோ, உங்களுடைய தாத்தா பாட்டில் எந்த வீட்டில் இருந்தாங்களோ, அது அழிந்து போயிருந்தாலும் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய கிராம தேவதை கோயிலுக்கு போங்க. இப்போ அப்பாவோட சொந்த ஊர் ஒரு கிராமம், திருச்செந்தூர் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமமாக இருக்குது அப்படின்னு சொன்னால், அவர்கள் வசித்த வீட்டிற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிராம தேவதை கோயில். துடிப்பான தெய்வங்கள் தான் கிராம தேவதைகள். அது எந்த பேரில் இருந்தாலும் அந்த சிறு தெய்வ கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐயனார், இந்த மாதிரி கிராம தேவதை கோவில்கள் என்றாலே துடிப்பான தெய்வங்கள், ஐயனார், கருப்பணசாமி போன்ற துடிப்பான தெய்வங்கள் தான் இந்த கோயிலில் இருப்பாங்க. முக்கியமாக இந்த குதிரை மீது அமர்ந்திருக்கக்கூடிய ஐயனார் சிலை உங்களுடைய கிராமத்து கோவில்களில் உங்களுடைய பூர்வீக இடத்திற்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிராம கோவில், இதில் ஐயனார் சிலை பார்க்கணும். இந்த ஐயனார் வந்து குதிரை மீது அமர்ந்து சவாரி செய்கின்ற ஒரு சிலையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சிலை இருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை இந்த கோயிலில் போயிட்டு ஒரு பொங்கல் வைக்கணும். சக்கரை பொங்கல் செய்து படையல் வைத்து அந்த ஐயனாருக்கு ஒரு வழிபாடு செய்ய வேண்டும்.
ஐயனாருடைய வாகனமான அந்த குதிரையுடைய 4 குழம்புகளிலும், அதாவது 4 கால் இருக்கு இல்லையா, அந்த 4 காலிலையும் நிறைய மல்லிகைப்பூ வாங்கிட்டு போங்க. இந்த மணமான மல்லிகைப்பூ நிறைய வாங்கிட்டு போய் அந்த 4 குதிரையோட காலையும் சுற்றி கட்டுங்க. ஒவ்வொரு கால்லையும் அந்த மல்லிகைப்பூவை ஒரு சலங்கை மாதிரி கட்டி விடுங்க. 4 காலையும் கட்டிடுங்க. கட்டிட்டு ஐயனாருக்கு காணிக்கை தாருங்கள். இந்த காணிக்கை என்பது உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு காணிக்கை சாமிக்கு போடுங்க. போட்டுட்டு, என்னுடைய குலதெய்வம் எனக்கு தெரியவில்லை, என்னுடைய மூதாதையர்கள் இதே ஊரில் இந்த மண்ணில்தான் பிறந்து வளர்ந்தார்கள், எனக்கு என்னுடைய குலதெய்வம் தெரியல, சொல்றதுக்கு ஆள் இல்லை, நான் என்னுடைய குலதெய்வத்தை தேடி கொண்டிருக்கின்றேன், ஐயனாரே நீ தான் தேடி கண்டுபிடிச்சு எனக்கு தரணும், என் கனவுல வந்து பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி மனதார ஐயனாரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி கேட்டாலும் சரி, ஐயனார்கிட்ட உங்கள் குலதெய்வம் தெரியணும்னு சொல்லி பக்தியாக கேளுங்கள். உங்கள் வேண்டுதல்கள் அனைத்துமே நீங்கள் கேட்ட பிறகு ஐயனாருக்கு நல்ல ஒரு பெரிய கற்பூரம் ஏற்றி, அதாவது சூடம் ஏற்றி அவருக்கு பயபக்தியாக உங்களுடைய வேண்டுதலை முடித்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய வீட்டிற்கு வந்த பிறகு என்ன செய்யணும்? உங்கள் வீட்டின் பூஜை அறையில் ஒரு மண் விளக்கு, அகல் விளக்கில் தினமும் விளக்கேற்ற வேண்டும். இந்த குலதெய்வம் தெரியாதவர்கள் மண் விளக்கில் தான் வந்து தீபம் ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது தான் இந்த பஞ்சபூத தத்துவமான நில அடிப்படையில் சொந்த மண்ணில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய குலதெய்வத்தினுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மண் விளக்கு புதுசாக வாங்கிடுங்க, ஏற்கனவே ஏற்றின விளக்காக இருக்க வேண்டாம். அந்த விளக்கில் பஞ்சு திரி போட்டு விளக்கெண்ணெய் ஊற்றி தினமும் விளக்கேற்ற வேண்டும். நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றக்கூடாது. நல்லெண்ணெய் என்பது நவ கிரகங்களுடைய பீடை தொலைவதற்காக ஏற்றக்கூடிய ஒரு எண்ணெய் வந்து நல்லெண்ணெய். நாம் வந்து குலதெய்வ வழிபாடு வேணும், அதனுடைய அனுகிரகம் தேவை என்பதற்காகத்தான் குலதெய்வத்தை வரவழைக்க விளக்கெண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும். விளக்கெண்ணெய் மட்டுமே தேவதா வசியம் தரக்கூடிய ஒரு அற்புதமான எண்ணெய். அதை தான் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் நன்றாக புரிந்து கொண்டு விளக்கு எண்ணெய், விளக்கெண்ணெய் என்ற பெயரில் இதை அழைத்தார்கள். வடக்கு அல்லது கிழக்கு முகமாக இந்த தீபத்தை நீங்கள் தினமும் ஏற்றி வைக்க வேண்டும். சாமிக்கு முன்னாடி ஒரு சின்ன ஸ்லோகம் நீங்கள் தினமும் சொன்னால் இந்த குலதெய்வத்தினுடைய அருள் மிக விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன ஸ்லோகம்னா, ஓம் ஸ்ரீம் குலதேவதா சகாயத்தே நம. ஓம் ஸ்ரீம் குலதேவதா சகாயத்தே நம.
இந்த மந்திரத்தை நீங்கள் விளக்கேற்றும் போது, முக்கியமாக இந்த அகல் விளக்கு ஏற்றி வைக்கும் போது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். குறைந்தபட்சம் ஒரு 5லேருந்து 11 தடவையாவது இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். காத்தாலையும் சாயங்காலம் விளக்கேற்றும் போது இந்த மந்திரத்தை சொல்லி வாருங்கள். பூஜை அறையில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். காணிக்கை சாமிக்கு எடுத்து வைக்கணும். விரலி மஞ்சள் ஒரு 5 விரலி மஞ்சள், அதுக்கப்புறமா இந்த 5 ரூபாய் காயின், அது வந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு செப்பு காயினாக இருக்கும். அந்த 5 ரூபாய் காயின் ஒரு 5 எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 5 விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இல்லை, விரலி மஞ்சள், இந்த இரண்டையும் ஒரு மஞ்சள் துணியில் முடிந்து உங்களுடைய பூஜை அறையில் வைத்து விடுங்கள். தினமும் நீங்கள் எப்படி வந்து சாமி கும்பிடும்போது விளக்கேற்றிட்டு ஒரு கற்பூரம் காட்டுவீங்க, ஊதுபத்தி காட்டுவீங்க, இல்லை சாம்பிராணி புகை போடுவீங்க, இதெல்லாம் வந்து இந்த காணிக்கைக்கும் நீங்கள் சேர்த்து செய்யுங்கள். இந்த மாதிரி ஒரு 48 நாள் தொடர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுடைய கனவில் ஐயனார் தோன்றி உங்களுக்கு எந்த கோவில் உங்களுடைய குலதெய்வ கோவில் என்பதை காட்டுவார். இல்லை யாராவது பேச்சு வாக்கில் பேசும்போதே சொல்லுவாங்க, இந்த கோவில் என்னுடைய குலதெய்வம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை வேறு யாராவது கூட சொல்லலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை காட்டுகின்ற வழியாக இருக்கும். முயற்சித்து பாருங்கள். குலதெய்வமே தெரியவில்லை என்றாலும் இந்த ஐயனார் நிச்சயமாக உங்களுக்கு குலதெய்வம் இருக்கும் இடத்தை காட்டிவிடுவார். குலதெய்வம் இருக்கும் இடம் உங்களுக்கு தெரிந்த பிறகு நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய இந்த காணிக்கையை குலதெய்வ கோவிலுக்கு சென்று காணிக்கையாக தந்துவிட வேண்டும். அங்கே போய் நல்லா வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் குலதெய்வம் தெரிஞ்சிடுச்சு உங்களுக்கு, குலதெய்வத்தை காட்டிய ஐயனார் கோவிலுக்கு மீண்டும் சென்று அவருக்கு காணிக்கை, மலர் மாலை, அர்ச்சனை, அவர் பூஜைக்கு என்ன செய்யணுமோ அதை அனைத்தும் செய்து அவருக்கு நன்றி சொல்லுங்கள். அவரையும் வழிபாடு செய்த பிறகுதான் இந்த குலதெய்வத்தினுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். ஐயனாரை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குலதெய்வத்தினுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்காது. யார் குலதெய்வம் என்பதை காட்டி கொடுத்த ஐயனாருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அதை மீண்டும் சொல்கிறேன். அதன் பிறகு நீங்கள் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்கின்ற பொழுது குலதெய்வம் நல்ல ஆசி தரும். உங்கள் வீட்டில் கல்யாணமாகி ரொம்ப நாள் ஆகுது, யாருக்காவது குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்களா? குழந்தையே இல்லை, டாக்டர்கிட்ட போய் என்னென்னவோ மருத்துவம்லாம் பார்த்தாச்சு, ஒன்றும் நடக்கலையா? இந்த குலதெய்வம் நிச்சயமாக குலத்தை விருத்தி செய்வதற்காக அனைத்து செல்வங்களையும் உங்களுக்கு தரும்.
ஐயனார் வழிபாட்டை சரியாக செய்தால் குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் அவர்களுடைய கனவில் குலதெய்வம் நிச்சயமாக தெரியும். முயற்சித்து பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.